அந்த காலத்துல வந்து மக்காவுல இருந்த காபிர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மலக்குகளை நம்புனாங்க. ஆனா எப்படி அவங்க நம்புனாங்கன்னு கேட்டா, மலக்குகளை பெண் தேவதைகள், மலக்குகளை என்ன சொன்னாங்க? பெண் தேவதைகள் நம்புனாங்க. தேவதைகள் மட்டும் நம்பல, அல்லாஹ்வுடைய பொம்பளை பிள்ளைங்க. அல்லாஹ் வந்து அதை மறுக்கிறான். சூரத்து ஜுஹ்ருஃப்ல, அதாவது 43வது அத்தியாயத்துல 19வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஜஅலுல் மலாயிகத்த அல்லதீனஹும் இபாதுர் ரஹ்மானி இனாசா, அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிற வானவர்களை பெண்களாக இவர்களாக்கி விட்டார்கள். அஷஹிது ஹல்கஹும், அவர்களை படைக்கும் போது பார்த்துக் கொண்டிருந்தார்களா இவர்கள்? துக்தபு ஷஹாதத்துஹும், இவர்களுடைய இந்த பேச்சுக்கள் பதிவு செய்யப்படுகின்றன. வயுஸ்அலூன், இதுக்காகவும் விசாரிக்கப்படுவார்கள். மலக்குகளை பிடிச்சி பொம்பளை ஏன் புள்ளைன்னு சொல்றீங்களா, இதுக்கு தனியா விசாரணை இருக்கு உங்களுக்கு என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். பொம்பளைன்னு சொன்னா ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். எதுக்கு அப்படி சொல்றீங்க? அப்படியாக அந்த தன்மையில் அவர்கள் படைக்கப்படவே இல்லை. அப்ப இது ஜுக்ருஃப்ல 43வது அத்தியாயத்துல 19ல இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான், சூரத்துல் இஸ்ராவுல, அதாவது 17வது அத்தியாயத்துல 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அப்ப அஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் பனீன் வத்தகத மினல் மலாயிகத்தி இனாசா. இவங்க என்ன பண்ணுவாங்க, மக்காவுல உள்ள காபிர்கள்லாம் பொம்பளை பிள்ளை அவங்களுக்கு பிடிக்காது, பிறந்தாலும் உசுரோட கொண்டு விடுவாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். ஆம்பளை பிள்ளை இருந்தா தான் அவங்களுக்கு சந்தோஷம். பொம்பளை பிள்ளை பிறந்த செய்தி கேட்டா மூஞ்சிலாம் கருத்து போயிடும். என்ன பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, என்னமோ பெரிய கேவலம் ஏற்பட்ட மாதிரி, ஒரு அசிங்கமான வேட்டியா வந்தோடனே அசிங்கப்படுவாங்க சபையில. அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்த செய்தியை கேட்டு அசிங்கப்படுவாங்க. எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சே. இந்த செய்தியை கேட்ட உடனே சமுதாயத்திலிருந்து மறைந்து வாழ ஆரம்பித்து விடுகிறான். பொம்பளை பிள்ளை பிறந்துட்டா கடை சீக்கிரம் போக முடியாது, கேள்வி பண்ணுவாங்க எல்லாரும், பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை. இதுக்காக மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிருவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அதை கேட்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், எப்படி கேட்கிறான் பாருங்க. ஏண்டா இப்படிலாம் பொம்பளை பிடிக்கல இல்ல, அப்ப வந்து உங்களுக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளை அல்லாஹ் பொம்பளை பிள்ளையா அப்படி கேட்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், அப்ப அஸ்வாக்கும் ரப்புக்கும் பில் பனீன், உங்கள் இறைவன் உங்களுக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளையை தேர்வு செய்து தந்துவிட்டு ஒத்தகத மினல் மலாய்க்கத்தி இனாதா, மலக்குகளை பொம்பளை பிள்ளைய ஆக்கி கொண்டானோ? அல்லாஹ் கேட்க, ரெண்டு பிள்ளைய அவனுக்கு இல்ல, அவங்க நம்பிக்கை அடிப்படையில் அல்லாஹ் கேட்கிறான், என்ன உனக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளை அல்லாஹ்வுக்கு பொம்பளை பிள்ளைங்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு, இன்னக்கும் ல தகூலூன கவுலன் அலீமா, நீங்கள் பயங்கரமான வார்த்தையை சொல்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு புள்ள இருக்குங்கிறதுக்கு அது சாதாரண சொல்லு இல்லப்பா, கடும் வார்த்தை இது, அப்படி சொல்லாதீங்க என்று அல்லாஹ் வந்து அதை கண்டிக்கிறான். பெண்ணுங்கிறது அல்லாஹ் மறுத்துட்டான்னு சொன்னா எதுவும் சேர்ந்து அடிபட்டு போயிரும், ஆணுங்கிறது அடிபட்டு போயிடும். அதனால அல்லாஹ், ஏன்னா ஆணு மட்டும் இருக்க முடியாத. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மலக்குகளை பத்தி சொல்லும் பொழுது அவர்கள் இனப்பெருக்கம் செய்ய மாட்டார்கள். ஆணும் பெண்ணுமா இருந்தா தானே இனப்பெருக்கம் பண்ணுவாங்க, இனப்பெருக்கம் எல்லாம் செய்ய மாட்டார்கள். அவங்க தாம்பத்தியம் குடும்பம் நடத்த மாட்டாங்க. ஆம்பளை மலக்கு பொம்பளை மலக்கு சேர்ந்துக்கிட்டு வாழ்க்கை நடத்த மாட்டாங்க. வழங்குதா? அது மாதிரி படைக்கப்படவில்லை. மலக்குகளுடைய கேரக்டர் நம்ப வேண்டியது, அவர்களை ஆண் என்றும் சொல்லக்கூடாது, பெண் என்றும் சொல்லக்கூடாது. அவங்க ஒரு விசித்திரமான வித்தியாசமான ஒரு படைப்பு. இது வந்து மலக்களை நம்ப வேண்டிய தன்மைகள்ல முக்கியமான ஒரு தன்மை.